Hi friends, welcome to D M Rainbows Kitchen. நாம் இன்றைக்கி இன்ஸ்டண்ட்டாக செய்யக்கூடிய டிஃபன் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இதை காலையில் பிரேக்ஃபாஸ்ட் இல்லைன்னா நைட்டு டின்னருக்கு கூட சாப்பிட்லாம், ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். நல்லா மொறு மொறுன்னு கிறிஸ்பியாக தக்காளி தோசை, அது கூடவே பருப்பு துவையல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. பருப்பு துவையல் செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு கடாயில் ரெண்டுலேருந்து மூணு ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கோங்க. ஆயில் நல்லா சூடானதுக்கப்புறம் ரெண்டு ஸ்பூன் கடலைப்பருப்பு, ரெண்டு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, ரெண்டு ஸ்பூன் துவரம்பருப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த பருப்புகள் எல்லாத்தையுமே லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வாசனை வர வரைக்கும் வறுத்து விட்டுக்கோங்க. இது கூடவே அஞ்சு பல் பூண்டை தோல் உரிச்சிட்டு சேர்த்துக்கோங்க. காரத்துக்கு இன்றைக்கி ஒரு காஞ்ச மிளகாய் மட்டும் சேர்த்துக்கிறேன். உங்களோட காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாயோட அளவை பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. இது கூடவே கொஞ்சமாக சின்ன நெல்லிக்காய் அளவு புளி சேர்த்துக்கோங்க. ஒரு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. சின்ன வெங்காயம் சேர்த்திங்கன்னா கால் கப் அளவு சேர்த்துக்கோங்க, சரியாக இருக்கும். இப்போ வெங்காயம் பூண்டு பாதி வதங்கி வர அளவுக்கு ரெண்டு நிமிஷம் மட்டும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் இந்தளவுக்கு லைட்டாக கலர் மாறினா போதும். இது கூடவே கால் கப் தேங்காய் துருவல் சேர்த்துக்கோங்க. அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இருபதுலேருந்து முப்பது செகண்ட் மட்டும் வதக்கி விட்டுக்கோங்க. துவையலுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. நல்லா ஒரு முறை மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதை நல்லா ஆற வச்சு மிக்சி ஜாரில் சேர்த்து கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா கெட்டியாக கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அடுத்ததாக தக்காளி தோசை செய்யலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு மிக்சி ஜாரில் நல்லா பழுத்து இருக்க மூணு தக்காளியை கட் பண்ணிட்டு சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு தக்காளியோட ஃப்ளேவர் அதிகம் பிடிக்கும்னா அஞ்சு தக்காளி வரைக்கும் நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. தக்காளியை முதல்லையே அரைச்சிட்டிங்கன்னா தான் நல்ல ஒரு ஸ்மூத் பேஸ்ட் நமக்கு கிடைக்கும். இது கூடவே அரை கப் ரவை சேர்த்துக்கோங்க. வறுத்த ரவை வறுக்காத ரவை எதுவாக இருந்தாலும் சேர்த்துக்கலாம். இது கூடவே அரை ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு கப் கோதுமை மாவு சேர்த்துக்கோங்க. கோதுமை மாவுக்கு பதிலாக மைதா மாவு சேர்த்து கூட செய்யலாம். காரத்துக்காக அரை ஸ்பூன் காஷ்மீரி மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. அதிகம் புளிப்பு இல்லாத ரெண்டு ஸ்பூன் கெட்டியான தயிர் சேர்த்துக்கோங்க. தயிர் கண்டிப்பாக சேர்க்கணும், அப்போ தான் தோசைக்கு நல்ல ஒரு ஃப்ளேவர் கிடைக்கும். அவ்வளோதான், எல்லா பொருட்களுமே சேர்த்தாச்சு. தேவையான அளவு தண்ணி சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ அரைச்ச இந்த மாவை ஒரு அகலமான பாத்திரத்தில் சேர்த்துக்கோங்க. இது கூடவே அரை கப் தண்ணி சேர்த்துக்கோங்க. இந்த தோசை மாவு பார்த்திங்கன்னா கொஞ்சம் தண்ணியாக தான் இருக்கணும். ரவை சேர்த்துருக்கனால நல்லா ஊறி வரும்போது கெட்டியாக தோசை மாவு பதத்துக்கு நமக்கு கிடைக்கும். இது கூடவே கால் கப் பொடியாக கட் பண்ண வெங்காயம் சேர்த்துக்கோங்க. கால் கப் கொத்தமல்லி கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை கொத்தமல்லி வெங்காயம் சேர்க்கறது எல்லாமே ஆப்ஷனல் தான், உங்களுக்கு வேண்டான்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். எல்லா பொருட்களுமே சேர்த்தாச்சு. உப்பு காரம் சரி பார்த்துட்டு இந்த மாவை அப்படியே ஒரு அரை மணி நேரம் ஊற விட்டுருங்க. அரை மணி நேரம் கழித்து எப்பவும் போல் ரவா தோசை ஊற்றுறது போலவே ஊற்றிக்கலாம். கல் நல்லா சூடானதுக்கப்புறம் இது போல் மாவை ஊற்றிக்கோங்க. இந்த தக்காளி தோசைக்கு தேங்காய் இல்லைன்னா நல்லெண்ணெய் சேர்த்து செஞ்சு பாருங்கள், ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். இப்போ ஒரு பக்கம் நல்லா செவந்து வெந்து வந்ததுக்கப்புறம் இன்னொரு பக்கம் திருப்பி விட்டு நல்லா கலர் மாறுற வரைக்கும் வேக வச்சு எடுத்துக்கோங்க.
ஒவ்வொரு பக்கமும் ரெண்டு நிமிஷம் நல்லா வேக வச்சு எடுத்தீங்கன்னா தோசை நல்லா கிறிஸ்பியாக மொறு மொறுன்னு கிடைக்கும். அவ்வளோதான், இன்ஸ்டண்ட்டாக தக்காளி தோசை சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்த தக்காளி தோசை கூடவே நம்ம அரைச்சிருக்க பருப்பு துவையலும் சேர்த்து சாப்பிட்டு பாருங்கள், அசத்தலான டேஸ்ட்டில் இருக்கும். இந்த டிஃபன் ரெசிபி காம்போ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட நிறைய ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் டிஎம் ரெயின்போஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.